அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேசராசி நேயர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுடைய நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பிறக்க இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் மேசராசிக்காரர்கள் சில முன்னெச்சரிக்கை வந்து நடவடிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குதுங்க. இருப்பினுமே நீங்கள் நிதி நன்மைகளை வந்து பெறுவீர்கள். உங்களுடைய வருமானங்களும் வந்து அதிகரிக்கும். ஏனெனில் இந்த மாதங்கள் முழுவதுமே சனி பகவான் வக்ர நிலையில் வந்து இருப்பார். மற்றும் உங்களுடைய சொந்த ராசியான கும்பராசியில் உங்களுடைய 11வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலமாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே, அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்க காலங்களிலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பது வருமானங்கள் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து குறைய தொடங்கும். அதேபோல் உங்களுக்கு நிதி நன்மைகளும் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பை கடக்க வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவினுடைய செல்வாக்கிலும் செவ்வாய் மற்றும் குரு செல்வாக்கிலும் இருப்பதனால இந்த மாதத்தினுடைய ஆரம்பமே வியாபாரிகளுக்கு சற்று பலவீனமாக வந்து இருக்குங்க. ஆனால் செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியில் வந்து இருக்கிறாரு. 7வது வீட்டில் துலம் நுழைவதனால தொழில் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்குமே இந்த மாதத்தில் சாதகமாக வந்து இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். 5ஆம் வீட்டினுடைய அதிபதி 5ஆம் வீட்டில் இருப்பதனால உங்களுக்கு வலுவான திசையை வந்து காட்டுவார் மற்றும் கடின உழைப்பின் மூலமாக கல்வியில் முன்னேறி வெற்றியும் பெறுவீர்கள். காதல் உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஏற்றத்தாழ்வுகளானது இருக்கலாம். இருப்பினுமே உங்களுடைய காதலியை வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையுமே இப்பொழுது நீங்கள் செய்வீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. பிள்ளைகளுடைய வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களும் நிகழும். நண்பர்கள் அனுகூலமாக வந்து இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் அதிகரிக்கும். தெய்வ பக்தியானது அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீர்கள். பணப்பழக்கங்களானது அதிகரிக்குங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி சுமூகமான சூழ்நிலையானது உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. சிலருக்கு புதிய வீடு வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது வந்து நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகளானது ஏற்படும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது உண்டாகுங்க. ஆனால் உடல் நலனில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு அது உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சரியாகிவிடும். தாய்வழி உறவினர்களிடம் கொஞ்சம் நீங்கள் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமைகள் ஏற்படுவதனால மனதில் சோர்வுகளும் உடல் அசதியும் வந்து இருக்குங்க. அதேபோல் உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் பணிமாற்றங்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்களானது ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுங்க. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயங்களானது வந்து கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியும் இருக்குங்க. அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் எச்சரிக்கையானது அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வாழ்க்கை துணையினுடைய அன்பும் அவர்களுடைய வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூரில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது வந்து உண்டாகுங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை மற்றும் குடும்ப விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேபோல் பிறருடைய ஆறுதலையும் வந்து பார்த்திங்கன்னா பெறலாம். இந்த மாதத்தில் நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அதிகமான நற்பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட இலக்குகளை அடைய முடியும். அதேபோல் வெற்றிக்கான நேரங்கள் என்பதனால கூடுதல் முயற்சிகள் வந்து எடுக்க வேண்டும். வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள் அதிக லாபத்தை வந்து பெற முடியும். புதிய திட்டங்கள் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதிநிலையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். அதேபோல் பணத்தை சேமிக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருப்பினுமே உங்களுடைய வருவாயானது ஏற்ற செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா செய்வதில் திட்டமிட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். மேலுமே குடும்ப உறவில் மகிழ்ச்சியானது அதிகரிக்குங்க. உங்களுடைய துணையுடன் நெருக்கங்களானது உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியங்களும் சிறப்பாக இருக்கும். இதனுடைய காரணமாக எந்த ஒரு வேலையுமே தைரியத்துடனும் சுறுசுறுப்பாகவும் செய்து நீங்கள் முடிக்கலாம். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. அடுத்ததாக இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் உற்சாகங்களானது வந்து இருக்கும். அதேபோல் உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. வியாபாரங்கள் வந்து விருத்தியாகும். உங்களிடம் இருந்து போட்டியாளர்களும் இப்பொழுது விலகலாம். இழுபறியாக இருந்த வேலைகளை நீங்கள் முடித்து விடுவீர்கள். நீண்டகால வழக்குமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாகும். தனஸ்தான குருவினால குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். வருமானங்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கையும் நீங்கள் காப்பாற்றுவீர்கள். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய பொறுப்புகளானது வந்து கிடைக்குங்க. செய்து வரக்கூடிய தொழிலுமே நேரடியாக வந்து கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். அதேபோல் பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் சுக்கிர பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளானது வந்து குவியும். புதிய வாகனத்தை நீங்கள் வாங்கலாம். பொன் பொருளும் உங்களுக்கு சேரும். வேலைக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவலானது வந்து வரும். வியாபாரிகள் விற்பனையில் கூடுதல் முயற்சி எடுத்து லாப நிலைக்கு வந்து உயர்வார்கள். இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து நடந்தே தீரும். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7, 16. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது வெற்றியாகும். குருவும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் உங்களுக்கு யோகத்தை வந்து ஏற்படுத்துங்க. செயல்களை வந்து பார்த்திங்கன்னா ஆதாயமாக்கும். செல்வாக்கும் உயரும். சுய தொழில் செய்து வரக்கூடியவர்களுக்கு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் வந்து கிடைக்கும். பெண்களினுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் இப்பொழுது நிறைவேறும். உடல்நிலையானது சீராகுங்க. கணவருடன் இணக்கமான நிலைகளானது ஏற்படும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரப்போகிறது. அதேபோல் அரசியல்வாதிகளுக்குமே மேலிடத்தில் வந்து செல்வாக்கானது உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான எதிர்பார்த்த அனுமதியும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்கள் முழுவதுமே நட்சத்திரநாதனால் உயர்நிலையை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடைவீர்கள். குலதெய்வ அருளுமே உங்களுக்கு பரிபூரணமாக வந்து இருக்கும். அதேபோல் பூர்வீக சொத்து விவகாரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளானது நிறைவேறுங்க. தைரியமும் துணிச்சலும் உண்டாகும். முயற்சியில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரப்போகிறது. அதேபோல் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் பொன்பொருளும் சேரும். கேதுவினால் எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து போகலாம்.
நினைத்ததை நினைத்தபடி வந்து நீங்கள் செய்து முடிப்பீர். பணிபுரியக்கூடிய இடத்தில் இருந்த நெருக்கடியானது விலகும். அரசியல்வாதிகளினுடைய தலைமையை நீங்கள் அனுசரித்து வந்து செல்வீர்கள். குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு உண்டாவதனால ஆரோக்கியங்கள் சீராகும். அதேபோல் வழக்கத்தை விடவே துணிச்சலாகவும் தைரியமாகவும் நீங்கள் செயல்படுவீர்கள். தொழிலில் இருந்த நெருக்கடிகளானது இப்பொழுது விலகும். வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபட உங்களுடைய வாழ்வில் வளம் உண்டாகும். இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.